வணக்கம். தமிழ்நாட்டில் சற்று முன் பால் பொருட்கள் விலை குறைவு சார்ந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியான தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது சார்ந்த விவரத்தை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கடந்த மாதம் அறிவித்த புதிய ஜிஎஸ்டி முறையில் ஜிஎஸ்டி வரி அடுக்குகள் இரண்டாக எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இப்போது ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு முக்கிய வரிகள் விகிதம் மட்டும் அமலில் உள்ளன. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் புதிய ஜிஎஸ்டி விகிதங்கள் அமலுக்கு வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. நடுத்தர வர்க்கத்தினருக்கு பெரும் நிம்மதி தரக்கூடிய வகையில் ஜிஎஸ்டியில் விகிதம் மாற்றப்பட்டுள்ளதால் தனியார் நிறுவனங்கள் பால் பொருட்களின் விலையினை குறைத்துள்ளன. மத்திய அரசு ஜிஎஸ்டி விகிதத்தை மாற்றி அமைத்ததில் வெண்ணெய், நெய், பனீர் உட்பட பால் பொருட்களுக்கான ஜிஎஸ்டி பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. இதனால் தனியார் நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு பால் பொருட்கள் விலையினை குறைத்துள்ளன. அதேபோல ஆவின் பால் பொருட்கள் விலையும் குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசினுடைய ஆவின் நிறுவனம் விலையினை குறைக்க மறுத்துள்ளது. ஆவின் வாயிலாக பால் மட்டுமின்றி பால் பவுடர், வெண்ணெய், நெய், பனீர், இனிப்பு வகைகள் என நூற்று இருபதற்கும் மேற்பட்ட பால் பொருட்கள் தயாரித்து விற்பனை செய்யப்படுகிறது. ஆனால் நெய் விலை மட்டும் லிட்டருக்கு நாற்பது ரூபாய் குறைந்துள்ளது. வெண்ணெய், பன்னீர் விலையை குறைக்கவில்லை. ஆவின் விற்பனை வாயிலாக வரக்கூடிய வருவாயில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு ஜிஎஸ்டி விகிதத்தை மாற்றி அமைத்துள்ளது. ஆவின் நிறுவனம் நிதிச்சுமையை கவனத்தில் வைத்து சந்தையில் குறைவான விலையில் தரத்துடன் அனைத்து பால் பொருட்களையும் விற்பனை செய்து வருகிறது. ஜிஎஸ்டி குறைப்பு மற்றும் பண்டிகை கால சலுகையாக நெய் லிட்டருக்கு நாற்பது ரூபாய் விலை குறைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டி விகிதம் குறைக்கப்பட்டதன் அடிப்படையில் ஆவின் நிர்வாகம் விலையை குறைக்காதது சர்ச்சையை ஏற்படுத்தியிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு பாமக தலைவர் அன்புமணி, அமமுக தலைவர் தினகரன் ஆகியோர் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.